இந்த பிளான் அண்ட் பர்பஸ் கர்த்தர் கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்புகிற ஒவ்வொருத்தருக்கும் அக்கௌண்டபிலிட்டியும் கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்ம செய்கிற காரியங்கள் இந்த அம்மாவுடைய வாழ்க்கையில பாருங்க, நம்ம பின்னாடி நாட்கள் இந்த படிக்கலாம். இந்த அம்மாவுடைய நா- காரியங்கள் பாருங்க, அவ்வளோ அழகாக ஆண்டவர் கொண்டு வந்து இந்த குடும்பத்தில் ஆபிரகாமின் மருமகளாக கொண்டு வந்து, எஸ், பிரசவ காலம் நேரிடும்போது கர்த்தர் அருமையாய் அவருடைய திட்டத்தை இந்த தாயினிடத்துல சொல்றார். இளையவனை மூத்தவன் சேவிப்பான். இந்த தாய் இதை கேட்ட பிறகு இதை வந்து எப்படி தேவன் சொன்னாரோ அதே மாதிரி தேவ ஆலோசனை கேட்டு, ஆண்டவரே உங் உங்களுடைய கிஃப்ட், ஏன்னா குழந்தைங்கள்லாம் பிள்ளைகள் கர்த்தரால் கொடுக்கப்படுகிற ஈவு, the gift from God is the children. நீங்க கொடுத்துருக்கிற இந்த கிஃப்டை நான் எப்படி ஆண்டவரே வளர்க்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாக்கா ஆண்டவர் அதையும் சொல்லி கொடுத்துருப்பார். ஆனா இந்த தாய் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய ஓன் தாட்ஸ் போட்டாங்க, அவங்களுடைய ஓன் டிசிஷன்ஸ் எடுத்தாங்க. அதில் தான் வந்தது அந்த தகப்பன் ஈசாக்கு வந்து ஏசாவை கூப்பிட்டு, என்னுடைய காலங்கள் முடியறதுக்கு முன்பதாக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி அவரை கூப்பிட்டு சொல்லும்போது இதை கேட்டு ரெபேக்கா பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணி தான் இளைய மகனுக்கு அந் எப்படியும் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறதா திட்டம் வச்சு தான் அமைச்சிருக்கிறாரு, அதுல மாற்றம் கிடையாது. ஆனா இவங்க அதுல குறுக்கிட்டு செய்த காரியத்தினால சகோதரர்கள் மத்தியில கொலைக்கு போற அளவுக்கு பாருங்க. வசனத்தை வாசிக்கும் போது நாற்பத் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனம், எவ்வளவாக ஆக்ரோஷத்துல ஏசா எழும்புகிறார் யாக்கோபுக்கு. ஏனென்றால் இது தவறு, அஃப்கோர்ஸ் ஏசாவுடையது. புத்திர ஸ்வீகாரத்தை அலட்சியம் பண்ணது மாத்திரமல்ல, அந்த ஒரு ஆகாரத்துக்காக தன்னுடைய சுதந்திரத்தை இழந்தார். அதுக்கு பிறகு பாருங்க நடக்கிறது, இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தோராம் வசனம்
யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்ததினிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டான்.
பாருங்க. தேவன் இந்த கொலை மற்றும் பகை, வெறுப்பு இதெல்லாம் தேவன் விரும்புறதல்ல. இது சாத்தானுடைய குணம். தவறுதலான வழிகள் சாத்தான் நமக்கு முன்னாடி வைப்பான். கர்த்தர் அதை அருவருக்கிறார். கர்த்தர் அதை அருவருக்கிறார். இது சகோதரர்கள் மத்தியில ஒரு பெரிய பிளவு மாதிரி வருது பாருங்க. நிச்சயமா எங்க அப்பா இறந்து போவாரு, அந்த துக்கமான நாட்கள் வரப்போது, அந்த நேரத்துல என் சகோதரனை கொல்லுவேன். முதல்ல யார் செய்தா? காயின் செய்தா. அங்கேயும் தன் சகோதரனுடைய பலி ஏற்றுக்கொண்ட போது இவருடைய பலி ஏற்றுக்கொள்ளாமல் போனது நிமித்தம் தன் ஓன் பிரதரை கொன்னான். The mother murder, the first murder in the Bible. கர்த்தர் வரார், ஆபேலுடைய ரத்தம் என்னை கூப்பிடுதுன்னு சொல்லு. நமக்குள்ள பகை வரக்கூடாது, வெறுப்பு, கோபம் வரக்கூடாது. இது ஒரு நல்ல ஸ்டடி. இதுக்கு காரணம் யார் ஆயிட்டாங்க? ரெபேக்காமா. அந்த அம்மா அப்படியே விட்டுருக்கலாம், ஏன்னா தேவனோடு பேசுகிறாங்க இந்த அம்மா. ஸோ அப்படியே விட்டுருந்துருக்கலாம். இந்த பிளவாகப்பட்டது நாள் கடந்த போது கொலை செய்யறதுக்கு. ஸோ இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உடனே தன் கணவனிடத்துல போய் சொல்கிறாங்க, என்னுடைய சகோதரன் வீட்டுக்கு சிறிய மகனை அனுப்பிடலாம், இங்கே இருந்தால் இவனுடைய வாழ்க்கை ஆபத்தில் முடியும். அவ்விதமாக பிளான் பண்ணி தன்னுடைய இளைய மகனை தன்னுடைய சொந்த சகோதரனாகிய லாபானுடைய வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஆல்ரெடி யாக்கோபுக்குள்ள இருக்குது நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்கு. யாக்கோபு என்ற பேருக்குண்டான meaning supplanter. So is a ஒரு மாதிரி குரூக்கிஷ் பர்சன். ஏற்கனவே அவனுடைய இன்பார்ன் கேரக்டர் அதுக்குள்ளே இருக்குது. அதை வந்து இந்த அம்மா தூண்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதில் அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த இவன் த யாக்கோபு சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஆசீர்வாதத்துக்காக வேண்டி நான் இந்த மாதிரி காரியம் நான் செஞ்சா இதை தவறுன்னு தான் உணர்ந்து தன் தாயினிடத்துல சொல்லும்போது அந்த தாய் என்ன வார்த்தை சொல்றாங்க பாருங்க. இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூணில் பதினொன்னாம் வசனத்திலிருந்து. ஆதியாகமம் இருபத்தி ஏழு பதினொன்னு.
அதற்கு யாக்கோபு தன் தாயாகிய ரெபெக்காளை நோக்கி, என் சகோதரனாகிய ஏசா ரோமம் மிகுந்தவன், நான் ரோமமில்லாதவன். ஒருவேளை என் தகப்பன் என்னைத் தடவிப் பார்ப்பார். அப்பொழுது நான் அவருக்கு எத்தனாய்க் காணப்பட்டு என்மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வரப்பண்ணிக்கொள்வேனே என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும். என் சொல்லைமாத்திரம் கேட்டு நீ போய் அவைகளை என்னிடத்தில் கொண்டுவா என்றாள்.
பாருங்க, இதுதான் கர்த்தர் அங்க காண்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இது. நிச்சயமாகவே இதுல என்ன நடந்தது? இந்த அம்மா சொல்ற வார்த்தை, அந்த கர்ஸ், சி அவனுக்குள்ள இருக்கிறது இல்லை கான்ஷியஸ். ஸோ ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் கர்த்தர் நியாயஸ்தலம்ன்றது நமக்குள்ளத்துல இருக்கு. எது செய்யணும், எது செய்யக்கூடாது, இது செய்தால் கர்த்தருக்கு பிரியம் இல்லை. தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் காண்கிறார், அவருக்கு பிடிக்காது, இது தவறு, இது சரி என்பது நம்ம கான்ஷியஸே நமக்கு சொல்லும். இவனுடைய கான்ஷியஸ் சொல்லுது, இவன் தப்பு செய்யறதுக்கு முன்னதாக இது பெரிய தவறுன்னு சொல்லிட்டு உணர்றான். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நீ போ, நான் சொல்றதை மாத்திரம் கேள், எனக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். எடுக்கிறாங்க ஸ்டெப்பு, எடுத்து அழகா பிளான் பண்ணி காரியங்களை அழைக்க நடத்திட்டாங்க நடத்திட்டாங்க நடத்தி முடிந்த பின்பு ஆனா அந்த ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, அப்படி கர்ஸ், இந்த இது காரியத்தினால் கர்ஸ்னாக்கா அந்த கர்ஸ் என் மேல் வரட்டும் வந்துட்டு தானே தன்னுடைய வாழ்க்கைக்குண்டான நியாயத்தை நீதியை தேவன் செய்யறத தானே தான் மேல போட்டுக்கிட்டான்.
இது ஒரு நல்ல ஒரு கேஸ் ஸ்டடி. நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நம்ம சிந்தனை செய்யணும். நம்ம செய்கிற காரியம் சரியா? இன்றைக்கு தேவன் என் முன்பாக நின்று நீ செய்யறது சரி, நீ செய்யறது தவறுன்னு சொல்லி தெராசில் நிறுத்தி நம்மளை பார்க்கும்போது நம்ம பற்றி என்ன சொல்றார் தேவன் என்பது ஆலோசிக்கணும். இவ்விதமாக தான் தானியேல் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஒரு விரல், கை கிடையாது, ஒரு விரல் செவுத்து மேலே எழுதுது. மேனே மேனே தெக்கே உப்பாசி, நீ தராசில் நிறுத்தப்பட்டும் நீ குறைவுள்ளவனாய் காணப்பட்டாய். ஒவ்வொரு மனுஷனையும் கத்தர் நிறுத்தி பார்க்கிறார். உன் வழி சரியா, உன் வழி சரியில்லையா, தப்பா? தேவன் தேவனுக்கு முன்பாக, வேற எந்த மனுஷனுக்கு முன்பாக இல்லை, தேவனுக்கு முன்பாக. அதை காணும்போது அன்றைக்கு அந்த கை விரல் எழுதும்போது எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த வார்த்தையை பார்த்துட்டு இது என்னன்னு கேட்குறாங்க. யாருக்கும் புரியல. வாசித்த பிறகு அதை வியாக்கியானம் பண்ணி சொல்றாங்க, நீ தராசில் நிறுத்தப்பட்டும் நீ குறைவுள்ளவனாய் காணப்பட்டாய். இன்றைக்கு உன் ராஜ்யம் உன்னை விட்டு நீங்கும். மீதிய பெர்ஷியன்ஸ் வந்து அதை எடுத்துட்டு போயிட போறாங்க. அதே ராத்திரி வந்து நேபுகாத் நேச்சாருடைய மகனுடைய காரியம் ராஜ்யபாரம் முடிந்தது. பெர்ஷியன்ஸ் வந்து ஆக்கிரமிக்கிறார்கள். இதே தான் இந்த அம்மாவும் பண்ண வேலை. இந்த அம்மா என்ன செஞ்சாங்க? ஜட்ஜ்மெண்ட் தனக்குள்ள எடுத்துட்டாங்க. அதோடைய விளைவு அவர்களுடைய வாழ்க்கையில அதுதான் கடைசி. தன் மகனை தன்னுடைய சகோதரன் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அதுக்கு பிறகு அவனை காணவில்லை. அவங்களுடைய லைஃபு அதோட முடிஞ்சு போகுது. அவங்களோட முடிவு வேதத்துல கூறப்படல. அதுக்கு தான் வாசித்தோம் யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணம். இதுதான் கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொடுத்துருக்கிறது. ஆனா அந்த அம்மாவுடைய முடிவு அப்படியே இல்லாமல் போய்விட்டது. ஸ்திரீகள் ஒவ்வொருத்தரும் நம்ம ஆ நம்ம நம்மளே நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்மளுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கா? கர்த்தர் இன்றைக்கு என்னை நியாயம் தீர்த்தால் நான் குறைவுள்ளவனாய் காணப்பட்டேனா, இல்லை நிறைவுள்ளவளாய் காணப்படுகிறேனா? சிந்திக்க வேண்டியது ஒவ்வொருத்தருக்கும். நமக்குள்ள கான்ஷியஸ் கொடுத்துருக்கிறார் இல்லையா தேவன், நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். பார்த்து நலமானதை நம்ம பிடிச்சுக்கணும். ஏன்னா தேவனுக்கு பிரியமா நடக்கிறது என்ன, தேவனுக்கு பிரியமில்லாத எதுவோ அதை நம்ம விட்டு எடுத்து போடணும். வேண்டாம், நான் தேவனை துக்கப்படுத்தி அந்த காரியம் எனக்கு ஆசீர்வாதமா இருக்காது, அது சாபமா முடியும். எப்படி ரெபேக்கா சொன்னா, இந்த இந்த காரியம் நடக்கட்டும், அப்படி சாபமா இருந்தா அந்த என் மேலே வரட்டும்னு சொல்றாங்க பாருங்க. அந்த வார்த்தை துணிச்சலான வார்த்தை, பேசியிருக்க கூடாது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்கு. கர்த்தர் என்ன சொல்றாரு? ஜீவனை தெரிந்து கொள், உனக்கு முன்பாக நான் வைத்திருக்கேன். ஜீவனையும் மரணையும் உன்னத்து முன்பாக நான் வைத்திருக்கேன், ஜீவனை தெரிஞ்சுக்கோ. ஸோ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் சொல்ற வார்த்தையை அப்படியே கேட்டு, ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தெரியல ஏசப்பா, என் கரத்தை பிடிச்சு நடத்துங்க. நூத்தி நாற்பத்தா சங்கீதம் வாசிச்சோம் இல்லையா? நம்மளை உருவாக்கி தாயினுடைய கருவில உருவாக்கி இந்த பூமியில நம்மளை கொண்டு வந்து ஒரு பெரிய திட்டத்தோடு நம்மளை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் என் வாழ்க்கையில நடக்கணும், அதுக்கு என்னை முழுவதுமா நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி நம்ம போகும்போது உபத்திரம் இருக்குங்க உலகத்துல. ஏன்னா ஏசப்பா சொல்லிட்டார், இந்த உலகத்துல உபத்திரம் உண்டு, கஷ்டம் இருக்கு, போராட்டம் இருக்கு. ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் தான் அழைச்சி கொண்டு வராரு ரெபேக்காவை கானான் தேசத்துக்குள்ள. அதுல அப்படியே அழகா அவருடைய சத்தத்தை கேட்டு நடந்திருந்தா அவங்களுடைய முடிவு சம்பூர்ணமா இருந்திருக்கும். இந்த தவறு காணப்பட்டது இந்த அம்மாவுடைய வாழ்க்கையில. இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஷார்ட்கட் மெத்தட்ஸ் எதுவுமே நம்ம செய்யாம தேவனுடைய பரிபூர்ண சித்தம் என் வாழ்க்கையில நடக்கணும். இதுக்காக என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரத்தை ஒப்பு கொடுத்து நான் நான் ஒப்பு கொடுத்துறேன் ஆண்டவரேன்னு சொல்லி அவருக்கு நம்ம டிசிஷன்ஸை கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை நேர்த்தியா நடத்துவார். தேவ ஜனமே, நிச்சயமாகவே இந்த வார்த்தைகள் அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் தேவனுடைய வசனம் எதற்காக அனுப்பப்பட்டதோ அந்த வசனத்தின்படி அதை நடத்தி மறுபடியும் தேவனிடத்துல திரும்பி வரும்.
அந்த மாதிரி தேவனுடைய வசனம் எங்களிடத்துல வந்தது, எங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்துறது. ஒவ்வொருத்தரும் கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் கர்த்தர் விதமாக செய்யும்படியாக நாம் ஜெபிப்போம். தலைவணங்கி ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நீர் எவ்வளோ அற்புதமான தேவன். உம்முடைய நாமம் அதிசயம். எங்கள் வாழ்க்கையிலே நீர் அதிசயத்தை தான் செய்ய போறீங்கப்பா. எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே, எங்களுக்கு என்ன நாங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் தருகிறோம். நீங்கள் எவ்விதமாக நாங்கள் இருக்கணும்னு நீங்கள் தீர்மானித்து எங்களை இந்த பூமியில் அனுப்பியிருக்கீங்களோ அதை நாங்கள் செய்கிறதுக்கு எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.